கோயம்புத்தூர் மாவட்டத்தில் டவுன் ஹால் பகுதியில் ஒரு உயர்தர ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலுக்குள்ளே ஒரு நாலஞ்சு குரூப்பாக ஒரு பெண்கள் வந்து கல்லூரி மாணவிகள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் ஒரு அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு வயதான பாட்டி பிச்சைக்கார கோலத்தில் அவங்க உடம்புல சேரும் சகதியுமாக ரொம்ப கேவலமாக அந்த ஹோட்டலுக்குள்ளே அப்படியே என்ட்ரி ஆகுறாங்க. இதை பார்த்ததும் அந்த கல்லூரி மாணவிகளுக்கு வந்து அவங்கள வந்து கேவலமாக நினைக்கிறாங்க. ச்சே, என்னடா இது, நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தால் இவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம சாப்பிட்றதா இருக்குதே, இந்த இந்த மாதிரி பிச்சைக்காரங்களால தான் இந்த நாடே வந்து உருப்படாமல் போகுது, இப்படியும் பிச்சை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நடிப்பு போட்டுக்கிட்டு சேருலாம் அள்ளி மேலே பூசிக்கிட்டு இந்த மாதிரி வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு ரொம்பவும் கேவலமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த பாட்டி வந்து அந்த ஹோட்டலில் உட்காந்துருக்கிற அந்த கேஷியர்கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி நான் ரோட்டோரமாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன், அப்போது வந்து ஒரு காருக்காரரு என் மேலே வந்து சேரை வாரி அடிச்சுட்டு போயிட்டாரு, இதை க்ளீன் பண்ணணும், எங்கே சார் போகணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த கேஷியரில் உட்காந்துருந்தவர் எழுந்திருச்சு நின்று அந்த பாட்டியை பார்த்துட்டு மரியாதையோட, மேடம் உள்ளே போங்க, கிச்சனுக்குள்ளே அங்கே ஆள் இருப்பாங்க, உங்களுக்கு க்ளீன் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை பார்த்து அந்த கல்லூரி மாணவிகளுக்கு ஒரே ஷாக்கிங், என்னடா ஒரு பிச்சைக்காரிக்கு இவர் எழுந்திருச்சு நின்று இந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பாட்டி உள்ளே போயிட்டு அந்த சேறு சகதியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் வராங்க. வரும்பொழுதும் இந்த கல்லூரி மாணவிகள் அவங்கள பார்த்துட்டு ரொம்பவும் கிண்டலாக நக்கல் அடித்து சிரிக்கிறாங்க. ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பா, சாப்பாட்டுக்காக இந்த மாதிரிலாம் வந்து வேஷம் போடுறாங்களே, இதில் இதுக்கெல்லாம் வந்து உயிரோடு இருக்கிறதே வேஸ்ட்டு, செத்து போயிடலாம் அதுக்கு அப்படின்னு வந்து ரொம்பவும் கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு அவங்க அந்த வ பிச்சைக்கார கோலத்தில் இருக்கிற அந்த பாட்டியம்மா வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த ஹோட்டல்லே வந்து அவங்களுடைய காலை டிஃபனையும் முடிச்சிட்டா முடிச்சிடுறாங்க. அதுக்கான வந்து காசையும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலுக்கு கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ் ஒன்று இருக்குது. அந்த காலேஜுக்கு இவங்க உள்ளே போ அந்த காலேஜுக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஹோட்டலில் சாப்பிட்டாங்க பார்த்தியா அந்த கல்லூரி மாணவிகள், அவங்க வந்து இந்த கல்லூரியில் தான் படிக்கிறாங்க போல இருக்குது. உடனே இந்த பாட்டியை அந்த கல்லூரியில் பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கோபம் வந்துருச்சு. என்னடா இது, இந்த கிழவி தான் அந்த ஹோட்டலில் பிச்சைக்கார வேஷத்தில் வந்து சாப்பிட்றதுக்காக உடலில் சேறு சகதியெல்லாம் பூசிக்கிட்டு வந்து நாடகம் ஆடி சாப்பிட்டுட்டு போச்சு. இப்போ இந்த கல்லூரியில் வந்து அப்படியே டீசெண்டாக இருக்கிற மாதிரி நடித்து இங்கே இருக்கிற பணக்கார பசங்கள்ட்ட எல்லாத்துக்கிட்டையும் வந்து காசை வசூல் பண்ணிட்டு போகலாம், பிச்சை எடுக்கிறதுக்கு பிச்சை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கா, இதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலஞ்சு கல்லூரி மாணவிகள் வந்து அந்த பாட்டிக்கிட்ட, ஏய் கிழவி நில்லு, இங்கே என்ன உனக்கு வேலை, இங்கெல்லாம் நீ உள்ளே வரக்கூடாது, இது எவ்வளோ பெரிய கல் காலேஜ் தெரியுமா, நீ இந்த மாதிரி வந்து இங்கே பிச்சை எடுத்தீன்னா இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும், வெளில போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக அந்த பாட்டியை விரட்டுறாங்க. உடனே இதை பார்த்த மற்ற ஜூனியர் மாணவ மாணவிகள் வந்து ஏய் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏய் இல்லை, இந்த பாட்டி வந்து நான் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்து பிச்சை எடுக்கிறதுக்காக சாப்பிட்றதுக்காக கேவலமாக வந்து அவங்க சாப்பிட்டு போனாங்க. இப்போ வந்து நம்ம காலேஜுக்கே வந்து பிச்சை எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்திருக்காங்க. இந்த பாட்டி வந்து இந்த கிழவி வந்து நடிக்குது, இந்த பாட்டி பார்த்தாலே தெரியல இது வந்து ஒரு பிச்சைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த ஜூனியர் மாணவ மாணவிகள் வந்து ஏய் விடுங்க, ஆயிரமே இருந்தாலும் அவங்க ஒரு வயசானவங்க, அவங்கள போயிட்டு இப்படி வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏய் நீங்கள்லாம் போங்க, உங்க நீங்களாம் வந்து ஜூனியர், உங்களுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து சும்மா விடக்கூடாது, இவங்களெல்லாம் வந்து வந்து கை உடச்சிக்கிட்ட மாதிரியும் கால் உடச்சிக்கிட்ட மாதிரியும் கண்ணு தெரியாத மாதிரி அப்படியே நடிப்பாங்க. நடித்து காசை வாங்கி சும்மா நோகாமல் நோன்பு கும்பிடுவாங்க. சோம்பேறிகள் தான் இந்த மாதிரி செய்வாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பரிதாபப்படக்கூடாது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த பாட்டியை வந்து வலுக்கட்டாயமாக அந்த காலேஜை விட்டு வெளியில் ஏற்றுறதுக்காக கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க, வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் தான் அந்த காலேஜில் ஒர்க் பண்ணுற சயின்ஸ் ப்ரொஃபஸர் வந்து அந்த இந்த சம்பவத்தை பார்க்குறாரு. பார்த்த உடனே ஒரே ஷாக்கிங் ஆகிடுறாரு. ஓடி வராரு. ஓடி வந்து அந்த மாணவிகளை இது பிடிச்சி திட்டுறாரு. ஸ்டாப் it, ஏன் இந்த அம்மாவை பிடிச்சி இழுக்கிறது இழுத்துட்டு போகிறீங்கன்னு சொல்லும் பொழுது, சார் நல்ல வேளை நீங்களே வந்தீங்க, இந்த அம்மா வந்து காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்றது ஹோட்டலுக்கு போனோம், அங்கேயும் வந்து பிச்சை எடுத்தாங்க, இவங்கள பார்க்கறதுக்கே வந்து ஒரு மாதிரியாக கொமட்டிக்கிட்டு வருது சார், இங்கேயும் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க, நீங்கள் தான் சார் இவங்கள வந்து விரட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும், செட்டப், நீங்கள் இவங்களை யாரும் நினச்சிங்க, பிச்சைக்காரி நினச்சிங்களா, இவங்க என்னுடைய அம்மா, இவங்க வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி எளிமையான ஒரு தோற்றத்தில் தான் இருப்பாங்க, அதுக்காக இவங்களை வந்து பிச்சைக்காரின்னு நினச்சிட்டிங்களா, இனிமேல் ஒரு வார்த்தை பேசுனீங்க உங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த சயின்ஸ் ப்ரொ ப்ரொஃபஸர் வந்து சொல்கிறாரு. உடனே அந்த கல்லூரி மாணவிகளை வந்து ஷாக் ஆயிட்டாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க, உங்கள் அம்மாவா, என்ன சார் இப்படி இந்த மாதிரி கேவலமான ஒரு ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது உடனே இந்த விஷயம் வந்து அந்த காலேஜ் பிரின்சிபலுக்கு தெரிஞ்சு போயிடுது. அவரும் அங்கே அந்த சம்பவத்தை நோக்கி ஓடி வராரு. பரபரப்பாக ஓடி வந்ததும் அவரும் வந்து ஷாக் ஆகுறாரு. என்னாச்சு, ஏன் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அவங்க அந்த பிச்சை அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த அந்த பிச்சைக்கார கோலத்தில் இருக்கிற அந்த அம்மாவை பார்த்ததும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சல்யூட் அடிக்கிறாரு. இதை பார்த்த மற்ற கல்லூரி மாணவிகள் எல்லாருமே வந்து அப்படியே ஷாக்கிங் ஆகுறாங்க. உடனே வந்து சார் நீங்களே எந்த இந்த சயின்ஸ் ப்ரொஃபஸர் உடனே சொல்கிறாரு, சார் நீங்கள் எதுக்கு சார் இங்கே வந்தீங்க, இது ஒரு சாதாரண பிரச்சனை, இது வந்து சால்வ் ஆகிடுச்சு, நீங்கள் போங்க சார் அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே அந்த கல்லூரி பிரின்சிபல் சொல்கிறாரு, மிஸ்டர் கோந்தாடம் நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, பூங்காவனத்தை மேடத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரி பிரின்சிபல் வந்து பேசுகிறாரு. மேடம் என்ன மேடம் இவ்வளோ தூரம், ஏன் கார் எங்கே என்னாச்சு, ஏன் நடந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இதை க கேட்ட அந்த கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே வந்து ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. என்னடா இது, பிரின்சிபலே வந்து சல்யூட் அடிக்கிறாரு, இவங்க யாரா இது, இவங்க பேக்ரவுண்டு பெருசாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த பூங்காவனம் மேடம் வந்து சொல்கிறாங்க, இல்லை சார், நான் காலையில் ஒரு சின்ன வேலையாக கல்லூரிக்கு வ இந்த காலேஜுக்கு வந்தேன். ஆனால் நான் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது கார் வந்து கொஞ்சம் பழுது அடைஞ்சிருச்சு. அதனால் காரை நிப்பாட்டிட்டு நடந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன்னா இன்னொரு காருக்காரன் வந்து என் மேலே சேரை வாரி அடிச்சுட்டு போயிட்டான். அதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனேன். அங்கே இந்த கல்லூரி மாணவிகள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய கோலத்தை பார்த்துட்டு என்னை வந்து பிச்சைக்காரின்னு நினச்சி என்னை கேவலப்படுத்தினாங்க. அப்புறம் நான் காலேஜுக்குள்ளே வந்ததும் இங்கேயும் நான் பிச்சை எடுக்க வந்துட்டேன்னு சொல்லிட்டு என்னை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க சார், கேவலப்படுத்துனாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பாவம் சின்ன பசங்க, அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, அவங்கள வந்து நான் மன்னிச்சிட்டேன், அவங்கள வந்து நீங்கள் எதுவும் பனிஷ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூங்காவனம் மேடம் சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போன அந்த பிரின்சிபல் அந்த மாணவிகளை பார்த்து அப்படியே திட்ட ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? நீங்கள் வந்து ஒரு பணக்கார பெண் அப்படின்னா ம உங்களை மாதிரி தான் எல்லாரும் இருக்கணுமா? உங்களை மாதிரி தான் ஆடம்பரமாக இருக்கணுமா? இவங்க யார் தெரியுமா? இந்த கல்லூ காலேஜோடைய முன்னாள் பிரின்சிபல் இவங்க தான் வந்து மிஸ்டர் பூங்காவனம். இவங்க வந்து நடந்து வர்றதே ஆச்சரியம். இன்றைக்கி தான் என்னாலே பார்க்க முடியுது. இவங்க எப்பயுமே வந்து காரில் தான் வருவாங்க. இவங்க எப்பயுமே எளிமையான தோற்றத்தில் தான் இருப்பாங்க. இவங்க இவங்களுடைய அருமை பெருமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த காலேஜில் இவங்களை பார்த்தாலே மற்ற மாணவ மாணவிகள்ல இருந்து இந்த காலேஜே வந்து அப்படியே ஆடி போயிடும். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டான வந்து பிரின்சிபல். இவங்களை போயிட்டு நீங்கள் இந்த அளவுக்கு வந்து கேவலப்படுத்திருக்கிறீங்க. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு உங்களை அவ்வளோதான் சிவியராக பனிஷ் பண்ணிடுவேன். முதல்ல வந்து அவங்கக்கிட்ட சாரி கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து அந்த பூங்காவன் மேடத்துக்கிட்ட சாரி மேடம், உங்களை பற்றி நாங்கள் தெரியாமல் வந்து பேசிட்டோம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கையெடுத்து அந்த பூங்காவனத்தை மேடத்தை கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாணவிகளை பார்த்து யாரையுமே வந்து தவறான எளிமையாக இருக்கிறவங்கள பார்த்து உடனே நீங்கள் வந்து அவங்கள வந்து சீப்பாக எடை போட்டுறக்கூடாது. அவங்களுக்குள்ள நிறைய வலி நிறைந்த கதைகளும் இருக்கும், அவங்களுக்குள்ள நிறைய பேக்ரவுண்ட் பெருசாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒருவருடைய தோற்றத்தை வைத்து அவங்கள வந்து எடை போட்டுறாதீங்க. அவங்க வந்து எளிமையாக இருக்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப கீழ்ப்படிஞ்சவங்க கிடையாது. சில பேர் வந்து எளிமையாக இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே உங்களை நான் மன்னிச்சிட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மா மாணவிகள்கிட்ட சொன்னதும் அந்த மாணவிகளும் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே அந்த காலேஜோடைய பிரின்சிபல், மேடம் வாங்க, என்ன விஷயமா வந்தீங்க, வாங்க நம்ம ஆஃபீஸ் ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோலேருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தங்க வந்து ரொம்ப சாதாரணமாகவும் ரொம்ப வந்து ஏழ்மையாகவும் இருக்கிறதுனால அவங்கள வந்து நம்ம சா அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்கள வந்து கேவலமாக நினச்சிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி பெரிய பேக்ரவுண்டே இருக்கலாம். அதை மறந்துடாதீங்க. ஒருவரை பார்த்த உடனே தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்தோம்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற நிறைய பெரிய விஷயங்கள்லாம் தெரிய வரும். ஒருவரின் தோற்றத்தையும் உடைமைகளையும் வைத்து ஒருவரை தவறாக எடை போட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு பின்னால் பெரிய பேக்ரவுண்டே இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.